ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருப்பேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்பது மக்க மகிழ்ச்சி. வாங்க நண்பர்களே, என்ன டாபிக்னு பார்த்துடலாம். என்ன டாபிக் அப்படின்னா, நம்ம சர்ச் பண்ணக்கூடாத ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள். அது கூகுள்னு சும்மா காமனாக போட்டிருக்காங்க. சர்ச் இன்ஜின்லேயும் சரி, ப்ரௌஸ்லேயும் சரி, எங்கேயுமே சர்ச் பண்ணக்கூடாத விஷயங்கள். யூடியூப் மற்ற ம வெப்சைட் எதுலேயுமே வந்து சர்ச் பண்ணக்கூடாத விஷயங்கள், சரிங்களா? இது வந்து வெப்சைட்டில் அஃபீஷியலாக வந்திருக்குதுங்க. என்னென்ன சர்ச் விஷயம் பாருங்கன்னா, அதோட வந்துட்டு டைப் பண்ணி பார்க்கக்கூடாத விஷயங்கள் என்னென்னு பார்த்துலாம் தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா இது தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இது வந்து அண்டர் எயிட்டீன், எயிட்டீன் ப்ளஸ்லாம் கிடையாதுங்க. யாருமே இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது. என்ன விஷயம்னு பார்த்துடலாம் வாங்க. அந்த மாதிரி வேர்ட்ஸ் என்னென்ன டைப் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் என்ன ஆகும், அதோட ஃபீட்பேக் வந்து நம்ம இதில் போட்டிருக்காங்க, பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, இது விளையாட்டல்ல, மிகவும் சீரியஸான விஷயம். நீங்கள் நம்மளால் நம்மாட்டியும் இந்தியா உட்பட எல்லா அரசாங்கம் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. government ஃபாலோ பண்ணதோ இல்லையோ, சரிங்களா, ப்ரௌசிங் சென்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ண, ப்ரௌசிங் சென்டர் மீன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற Mozilla Firefox, Opera, Google, Google Chrome, இந்த மாதிரி எல்லா வெப்சைட்டையும் வந்து உங்கள் சர்ச் இன்ஜினில் வந்து இப்போ வச்சு அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதுக்குன்னு அல்கோரிதம் வந்து எழுதுவாங்க. அல்கோரிதம் மீன்ஸ் ப்ரோக்ராம், சரிங்களா? அதை எழுதிடுவாங்க. உட்காந்து ஆளுகளாக வாட்ச் பண்ண போகிறதில்ல, அது ஆட்டோமேட்டிக்காக அதே வாட்ச் பண்ணிக்கும், சரிங்களா? நம்ம என்னென்ன டைப் பண்ணுறோம், என்ன விதமான சம்பந்தம் காட்டுறோம்னு சொல்லி பார்த்துக்குங்க, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள். ஃபஸ்ட்டு என்ன, மீறி சர்ச் பண்ணால் என்ன ஆகும்? கண்டிப்பாக ஜெயிலுக்கு போவோம், அதுக்குண்டான ஆபத்து இருக்குது, சரிங்களா? government சம்மந்தமாக தண்டனை கிடைக்கும், ஜெயிலுக்கு போவோம், பப்ளிஷ் ஆகும், மான மரியாதை போகும், எல்லாம் போகும், சரிங்களா? அது இல்லாமல் வேறு வழி மற்றபடி தப்பான ஆளுங்க கையில் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதுக்குண்டான காசும் போகும், எல்லாமே போகும். ஃபஸ்ட்டு ஒன், வெடிகுண்டு அல்லது ப்ரெஷர் குக்கர் வெடிகுண்டு. பாம் தயாரிக்கிறது எப்படி, குக்கரில் வெடிகுண்டு தயாரிக்கிறது எப்படி, இந்த மாதிரி டெரரிசம் சம்மந்தமான எதுவுமே வந்து நம்ம சர்ச் பண்ணக்கூடாதுங்க, சரிங்களா? நான் சொல்கிறது போயின்னா நீங்களே வந்து கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? கூகுளில் மற்ற இதில் இருந்தாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம், இந்த மாதிரி சர்ச் பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சர்ச் இன்ஜினில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு டெரரிசம்னு சொல்லி government காட்டி கொடுத்துரும், சரிங்களா? பாருங்கள், இதன் நீங்கள் விளைவாக government அதிகாரிகள் ஆஃபீஸில் இன்ஜினியர் தேடலில் சிக்கிக்கொள்வீர்கள், நீங்கள் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படுவீர்கள், குறிப்பிட்ட சில எல்லாமே சிக்கல் மாட்டிக்கொள்வீர்கள். நம்ம ஏன் தேவையில்லாம வேலைக்கு போவானே, யோசிச்சு பாருங்க நண்பர்களே. நாம கூட நம்ம வேலையை விட்டுன்னு இருப்போமே. சரி, அடுத்து என்னன்னு பார்த்துடலாங்க. ஆபாச படங்கள் எயிட்டீன் ப்ளஸ் பார்க்குறவங்க வந்து அதை தனிப்பட்ட விருப்பம், அதை நான் வந்து சொல்ல வரலைங்க, சரிங்களா? ஏன்னா அது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. கேட்டால் நீ யாரை பார்க்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆபாச படத்தில் என்ன முக்கியம், அதுதான் முக்கியம், சரிங்களா? உலகம் ஃபுல்லாக, சரிங்களா, இந்தியா கண்ட்ரியும் சேர்த்து என்ன போட்டிருக்குங்க, உள்பட குழந்தைகள் உள்ளடக்கிய ஆபாச படங்களை சைல்டு போர்னோகிராஃபி போர்னோகிராஃபி ஆமாங்க பார்ப்பது சட்டத்திற்கு எதிரான செயல். எனவே தொடர்பான கூகுள் தேடலும் உங்களை ஆபத்தில் சிக்க வைக்கலாம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேங்க. நம்ம செட்டிங்ஸில் ஆட்டோமேட்டிக் டவுன்லோட் வச்சுருப்போம். வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக் எதுனாலும் இருக்கலாம். அதில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகி ஒரு சைல்டோட ஒரு போனோகிராஃபி வந்து உங்கள் வீடு ஆபாச படங்கள் வந்து உங்கள் மொபைலில் டவுன்லோட் ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. உங்களை சிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி வேணாலும் சிக்க வைக்கலாம். அதனால் குழந்தைகள் சம்மந்தமான ஆபாச வீடியோக்கள் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. சரிங்களா? இது எக்ஸ்ட்ரா நியூஸ் என்னென்னா, வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் அனுப்பி உங்களை சிக்க வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் சிக்கிறான்னு வச்சுக்கலாங்க, ஏதோ ஒரு இடத்துல சிக்கிறார். சரிங்களா? அவர் உங்கள் நண்பரோ உங்கள் எதிரியோ யாரோ ஒருத்தர் உங்களை சிக்க வைக்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் வந்துட்டு பார்த்து டவுன்லோடு பண்ணால் ஓகே. ஆட்டோமேட்டிக் டவுன்லோட் ஆப்ஷன் வச்சுருந்தீங்கன்னா மாட்டினீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. சரிங்களா? ஏன்னா இந்த உலகத்தில் வந்துட்டு தான் நல்லா இருக்க கெட்டதும் இல்லாமல் அடுத்தவங்க சேர்த்து கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப உஷாராக இருங்க. ஆட்டோமேட்டிக் டவுன்லோட் ஆப்ஷனை வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்க. சரிங்களா? சில கேள்விகளை தேடக்கூடாது. என்னென்ன கேள்வி? ஏதாவது ஒரு ஆயுதத்தை தயாரிப்பது எப்படி, ஒரு உடல் ரீதியாக காயப்படுத்துவது எப்படி, இதெல்லாம் கிரிமினல் அஃபென்ஸுங்க. சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மர்டர் கேஸ்க்கு ஈக்குவலானது. சரிங்களா? இது கண்டிப்பாக சர்ச் இன்ஜின் வந்துட்டு போட்டு கொடுத்துரும். கவர்மெண்ட்டுக்கு வந்து ச சைபர் கிரைமுக்கு வந்துட்டு அலாட் பண்ணி கொடுத்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி தடை செய்யப்பட்ட மருந்துகளை வந்து அதில் எங்கே கிடைக்கும்னு தேடுறது, ட்ரக்ஸை பற்றி தேடுறது, தடை செய்யப்பட்ட விஷயங்களை பற்றி தேடுறது, ஆஃபீஸில் கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணியிருப்பாங்க, அது சம்மந்தமாக தேடுறது, அது ஏன் பேன் பண்ணாங்க, எதுக்காக பேன் பண்ணாங்க, பேன் பண்ணதுக்கான ரீசனை நீங்கள் தேடலாம். அது எங்கே கிடைக்கும், எப்படி தயாரிக்கலாம்னு தேடுறத தப்புங்க. சரிங்களா? அடுத்து நான் பார்க்கலாம். இது வந்து பெண்களுக்கானதுங்க. அபார்ஷன் பண்ணுறது, கருக்கலைப்பு, அது under eighteen, eighteen plus அதெல்லாம் இல்லைங்க. எப்படியோ ஒரு வாக்கில் நீங்கள் க கருக்கலைக்கிறது எப்படின்னு சொல்லி மாட்டீங்க. ரீசெண்டாக கூட நிறைய பேர் இப்போ அரெஸ்ட் ஆகி அது கேஸ் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வட மாநிலங்களில் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குங்க. அதாவது தடை செய்யப்பட்ட மாத்திரையை வந்துட்டு அவங்க வாங்கி கொடுத்தது, சர்ச் இன்ஜினில் சர்ச் பண்ணது, இதை வச்சு லீகலாக கவர்மெண்ட்டே சைபர் கிரைம் மூலமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அது வேணால் நீங்கள் சம்மந்தமானதை வந்துட்டு நான் யாரும் இதில் சொல்லக்கூடாது, சொன்னால் அது வந்துட்டு கண்டென்ட் ப்ராப்ளம் ஆயிரும், ப்ளஸ் வந்து லீகல் இஷ்யூ எனக்கு வரும். அதனால் அதை சொல்லக்கூடாதுங்க. நீங்களே தேடி பார்த்துங்க. நீங்கள் அடிக்கடி கரு கருக்கலைப்பு செய்கிறது, அது சம்மந்தமான மருத்துவ இது வந்து இந்த மாதிரி தேடி பார்க்குறதுங்க. சரிங்களா? சட்டம் தெரிஞ்சிக்காமல் வந்துட்டு நம்ம உள்ளே போய் மாட்டிக்கிட்டு அந்த மாத்திரை மருந்து தேடி பா மாட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூங்க. சரிங்களா? அடுத்து நான் பார்க்கலாம். இது மிகப்பெரிய இஷ்யூ. சரிங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு நீங்களா லீகலாக டாக்டர்கிட்ட போகிறது பெட்ரு.
சரிங்களா? இந்தியாவை பொறுத்தளவுக்கு கருக்கலைப்பு மிக சட்டத்துக்கு புறம்பான செயல். சரிங்களா? சட்டத்துக்கு புறம்பான செயல் அல்ல. இந்தியா பொறுத்தவரை கருக்கலைப்பு என்பது சட்டத்துக்கு புறம்பான செயல் அல்ல. மாறாக கருக்கலைப்பு என்பது சில நடைமுறைகள், வழிகாட்டுதல் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை தொகுப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. ஒருவேளை நீங்களே கருக்கலைப்பு செய்வதற்கான நெறிமுறையற்ற நடைமுறைகள், குறுக்கு வழிகள் கூகுள் தேடினால் அரசாங்கத்திடம் சிக்கிக்கொள்வீர்கள். சரிங்களா? அதனால இந்த ஒரு நாலு விஷயத்தை தெரிஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட விஷயத்தையும் வந்து நம்ம தேடும்போது நம்ம தெரியாம நம்ம நண்பர்கிட்ட கொடுத்து இல்லை வேற யாரோ நம்ம தெரிஞ்சவங்க நம்ம மொபைல்லையோ நம்மளுக்கு சொந்தமான ஒரு டிவைஸ்லையோ தேடிட்டு விட்டுட்டு போனால் கூட அந்த ஐபி அட்ரஸ் யாருக்கு சொந்தமோ அவங்க தான் மாட்டுவாங்க. சரிங்க நண்பர்களே, அதனால சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.